சாப்பிட்டீங்களா? தலை முத்து, hi, good afternoon. Ashwanth, second Lyca? Thank you, thank you. சாப்பிட்டீங்களா? Manikandan, hi Manikandan. Sachin, hi Sachin, good afternoon. சாப்பிட்டீங்களா? கோமலி லுக்கா, thank you. Fourth Lyca? Thank you, thank you. Akbar Ali, ஹாய்ப்பா, hi. Hari, hi Hari. எந்த ஊரா? போன லைவுக்கு தான் வந்த சச்சின். இங்கே யார்? என் பேர் ரேவதி, சரிங்களா? கத்தாரில் டைமு 1:10ஆ? இங்கே வந்து மணி வந்து 3:40, 3:40 ஆச்சு. இல்லைக்கா, நான் வீட்டிலே சாமி கும்பிட்டுருவேன். இப்போ தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். சாயந்தரம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் இப்போ தான் ரெடி பண்ணிவிட்டு இப்போ தான் லைவ் பண்ணேன். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் ஏபி, ஹாய் ஹாய். சல்மான், நான் சாப்பிட்டேன் சல்மான். குளிச்சுட்டு சாப்பிட்டு பூஜைக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு லைவுக்கு வந்தாச்சு. எங்கள் வீட்டில் டைம் 3:40 தான். எங்கள் வீட்லேயும் டைம் 3:40 தான். எங்கள் வீட்லேயும் டைம் 3:40 தான். அவங்க உங்கள் வீட்லேயும் 3:40 தான், எங்கள் வீட்லேயும் 3:40 தான். ஓகே அக்கா, என்ன ஸ்பெஷல் அக்கா இன்னைக்கு? அவரைக்காய் சாம்பார் கண்ணே. சாம்பார் செஞ்சுட்டு அப்புறம் பண்ணேன். ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை. வெள்ளிக்கிழமை போய் என்ன ஸ்பெஷல் பண்ணுறது? சண்டே தான் எதாவது சமைச்சு சாப்பிடுவோம்.
கிருஷ்ணமூர்த்தி வணக்கம் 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 வணக்கம். வந்தனம் வஸ் வணக்கம் ரே. அவ்வளோதானா? அதுக்கப்புறம் பேர் வராதா? அவ்வளோதானா? ரேவதிங்கிறதே மூணு எழுத்து, அதையும் ரே அப்படின்னு ஒரு எழுத்துல கூப்பிட ஆரம்பிச்சிட்டிங்க. சண்டே அக்கா வீட்டில் மட்டன் பிரியாணி. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிடுப்பா சாப்பிடு நல்லா. அக்கா வீட்லையா? ஹாய்மா, வந்துட்டியா? சைலண்ட் வச்சா நந்துமா, சைலண்ட் வச்சா? ஸ்மைல் க்யூட்டா, thank you. நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. எட்டாவது லைக்கா? Thank you Subbu. வாங்க வாங்க, மாலை வணக்கம் சுப்பு, குட் ஈவினிங். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சரண்யாம்மா வாமா வாமா, மின்னல் வாமா, நீ இருந்தால் நல்லா களைகட்டும். இல்லைக்கா கொஞ்சம் தூங்கிட்டேன், இப்போ தான் எழுந்தியா? ஓகேப்பா. நான் எனக்கு வேலை இருந்துச்சு கரெக்டாக. குளிச்சுட்டு அது அப்புறம் சாப்பிட்டு பூஜைக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். சகா இருக்குது. Okay okay. நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் சேனலில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க நண்பர்களே. ஹாய், சாப்பிட்டீங்களா? வடிவேல் சாப்பிட்டேங்க அண்ணன், சாப்பிட்டேங்க அண்ணன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஷார்ட்டாக சொன்னேன் ரேவதி, அதை கூட எது கூப்பிட்றீங்க? ஆறுன்னு கூப்பிடுங்க, இன்னும் ஷார்ட்டாக இருக்கும். சரியா? ஆறுன்னு கூப்பிடுங்க. பாருப்பா, ரேவதிங்கிறதே மூணு எழுத்து, அதை ரேன்னு கூப்பிட்றாரு பாருப்பா. எங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக ரேவா ரேவம்பாளுங்க, நீங்கள் ரேங்கிறீங்க, அதையும் சுருக்கணுமா ஆறுன்னு கூப்பிடுங்க, என்ன கரெக்டாக இருக்கும். என்ன ஆடி வெள்ளிக்கிழமை பூ வச்சு சேரீ கட்டினா அந்த அம்மன் நேரில் வந்து தரிசனம் கொடுத்த மாதிரி இருக்கும். அப்படியா? நல்லா தான் இருக்கும் நண்பா. அடுத்து நீங்களா ரேவ? அஸ்வந்த் என்ன நீயுமா?